Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் ஒரு ஒரு கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பரப்புரைக்கான முழக்கங்களை முன் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் அண்மையில் நம்ம பார்த்ததில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பரப்புரை முழக்கமாக இருக்கிறது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே இதை எல்லாரையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு எண்ணம் வரும். அப்படி பார்க்கும்போது அதிமுக இப்போ ரீசனாக ஒன்று பண்ணியிருக்கிறாங்க புதுக்கோட்டையில், உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரியான கொஞ்சம் கலோக்கியலான வேர்ட்ஸு, அதில் வந்து கொஞ்சம் சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்காக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை திமுக தான் கையில் எடுப்பாங்க, அல்லது நாம் தமிழர் கட்சி கையில் எடுப்பாங்க, எப்பயாச்சும் பிஜேபியும் கையில் எடுப்பாங்க. ஆனால் அதிமுக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுத்தது ரொம்ப வித்தியாசமாக பார்க்கப்பட்டுச்சு. நானுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் பார்த்தேன். என்ன என்னமோ வித்தியாசமாக சுற்றுறாங்க, சுத்த விட்றாங்க, அப்புறம் நிற்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தேன். அந்த கேம்பெயினை கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன கேம்பெயின், அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் not only for A D M K, DMK, AIADMK, Naam Tamilar Katchi, Tamilaga Vetri Kazhagam, PMK அப்படின்னு பல பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பரப்புரைக்கான வேலையை துவங்கிட்டாங்க. ஸோ எப்படிலாம் ஓவராலாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நான் முன்னூரில் சொன்னது போலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத துவங்கிட்டாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்பில் எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளுக்கும் மேலே பரப்புரையை வந்து முடிச்சுட்டு அடுத்த கட்ட பரப்புரைக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. தேர்தல் பரப்புரை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய ஃபீல்டு என்ன, அவங்க எப்படிலாம் அவங்கள வந்து மக்களை வந்து கவர முடியுமோ அந்த அடிப்படையில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி கையிலெடுத்திருக்கிற மிக முக்கியமான சில விவகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா, அருந்ததியர் உள் ஒதுக்கீடு விவகாரத்தில் பறையர் சமூக மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடு பாதிப்படையுது அப்படிங்கிற ரீதியில் ஒரு ஸ்டாண்டும், இன்னொரு பக்கம் பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தையும் கையில் எடுத்து வேகமாக செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இது அரசியல் ரீதியாக இவங்க விளிம்பு நிலை மக்களையும் நாம் வந்து நம்மளுடைய வாக்கு வங்கியில் அதிகமாக சேர்த்துக்கணும், ப்ளஸ் அவங்க பாதிக்கப்படவும் செய்கிறாங்க, எனவே அவர்களை டார்கெட் பண்ணியும் சில வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் பொதுவாக அவருடைய சின்னம் விவசாய சின்னம் அப்படிங்கிறது உறுதியாக இருப்பதன் காரணமாக விவசாயம் சார்ந்து அந்த குடிமக்கள் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைகளையும் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக்கிட்டு வர்றாரு திரு சீமான். அந்த கண்ணோட்டத்தில் அவர் இயங்கிக்கிட்டு வர்றாரு. அதுவே அவங்கள கேட்டால் இது தேர்தல் பரப்புரை தாங்க, ஏன்னா எங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்குறோமோ அதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இதை வந்து ஒட்டுமொத்தமாக காணொலி காட்சிகளோட கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அதையும் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுடைய பரப்புரை துவங்கிட்டாங்க. இந்த மாநாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநாட்டுக்கு பிறகு பல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் மற்ற கட்சிகளும் குறிப்பாக பாமக வந்து பார்த்திங்கன்னா தலைமுறை காக்க உரிமை மீட்க அப்படிங்கிற பயணத்தை துவங்கியிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அந்த பயணத்துக்கு தடை கேட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சியுமே அந்த பரப்புரையை அவங்களுடைய தளங்களில் மேற்கொள்கிறாங்க, என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி வித்தியாசமாக நான் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படின்னு வந்து போட்டது. என்னடா இது? ஏன்னா ஒரு ஒவ்வொரு பரப்புரையுமே ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு பார்வையை கொண்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் பார்த்த வரைக்கும் ஓரணியில் தமிழ்நாடு அது வந்து ஒரு கேட்சியான வேர்டுங்க. நமக்கு நாமே அவ்வளோ கே ரெண்டே ரெண்டு வார்த்தையில் ஒரு விஷயத்தை போய் ரீச் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறது பார்த்தீங்களா திமுக அங்கே அவங்க வந்து ஜெயிச்சிடுறாங்க. ரெண்டே வார்த்தை தான், ஓர் அணியில் தமிழ்நாடு. என்ன பொருள்பா? பிஜேபியை விலக்கிட்டு ஃபாசிச பாஜகவை விலக்கிட்டு எல்லாரும் வாங்க ஒன்றா நிற்போம் அப்படின்னு சொல்கிற ஒரு டாக்டிக்ஸ் அதில் இருக்குது. அதை புரிஞ்சுக்க முடியுது. அவங்க ஒரு சைடு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், ஒரு மக்கள் சார்ந்து இயங்கணும் அப்படிங்கிற ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனால் ரெண்டு வரியில் வருது. இது பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்துச்சு, உருட்டுகளும் திருட்டுகளும்னு புதுசாக இருந்துச்சு. ஸோ என்ன அவங்க பாயிண்ட் மெயினாக வந்து அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா, என்னெல்லாம் அவங்க சொன்னாங்க, என்னெல்லாம் அவங்க செய்யலை. இது ஒரு எதிர்கட்சி பண்ண வேண்டிய ஒரு வேலை தான். ஒரு ஆளுங்கட்சி என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக மேடைகளில், மக்கள் மத்தியில், பேம்ப்ளெட்டில் பரப்புரை மேற்கொண்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா உருட்டுகளும் திருட்டுகளும் டாட் காம் அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்கங்க. உருட்டுகளும் திருட்டுகளும் டாட் காம்னு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணியிருக்காங்க போல் இருக்கு. நான் கிளிக் பண்ணுறேன் இப்போ. அதை அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா தமிழகத்தின் தலைவிதி சூதாட்டமா அப்படின்னு வந்து வந்திருக்குது. வறியவன் வயிற்றில் அடித்த வாய்ப்பேச்சு வாக்குறுதிகள் அப்படின்னு போட்டுட்டு துரோக சக்கரம்னு ஒன்று வச்சுருக்காங்கங்க. துரோக சக்கரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பில் தான் இருக்குது வேற எல்லாம். துரோக சக்கரத்தை வந்து உருட்டல்களை உருட்ட கிளிக் செய்க, இதெல்லாம் உருட்டுங்கிறாங்க. அதை உருட்டுனா அது உருளுது. உருட்டணும்னா இப்போ மாணவர்கள் வந்து நிற்கிது. மாணவர்கள் நின்றுச்சுன்னா அதில் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு சொல்லுது. மாணவரின் கல்வி கடன்களை அரசே திருப்பி செலுத்தணும்னு சொன்னார். அப்புறம் நோ மோர் கிளிக் பண்ணோம்னா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், மருத்துவக் கல்லூரிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தனியாக ரெண்டரை பர்சன்டேஜ் ஒதுக்கீடு வழங்கப்படும். தற்போது ஏழரை மட்டுமே அமலில் உள்ளது. மேலும் இந்த ஒதுக்கீடு மாநிலத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் தவிர்க்கிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களின் ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காக காலையில் பால் வழங்கப்படும். தற்போது மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகளை திமுக அரசு நிறுவும். இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் செய்யலை அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த துரோக சக்கரத்துக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குறாங்க. இந்த துரோக சக்கரம் நீங்கள் விளையாடுவதற்காக இல்லை, உங்களை ஏமாற்றி பெற்ற உங்களின் வாக்குகளை வைத்து விளையாடிய துரோக கும்பலின் துரோகங்களின் பட்டியலை காட்டுவதற்காக. நீங்கள் சோற்றுவிட்டால் அது எந்த பிரிவில் நின்றாலும் அந்த பிரிவினருக்கு இந்த துரோக திமுக செய்த முக்கியமான துரோகங்களை பட்டியலிடும் துரோக சக்கரம் இது. இந்த பட்டியல் நீங்கள் எப்படியெல்லாம் ஏமாந்து விட்டீர்கள் என்பதை நினைவூட்டுவதற்காக இல்லை, மாறாக உங்களை நம்ப வைத்து ஏமாற்றிய இந்த திருட்டு கும்பலின் கொட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடக்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இல்லை ஒன்று எழுதியிருக்கிறாங்க கீழே, திமுக இளவரசரும் அவரது அன்பு தம்பிகளுக்கும் தொடர்புடையதாக கூறப்படும் ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல், பொங்கல் பரிசு திட்டத்தில் இருநூறு கோடி மோசடி, கோயில் நிலங்களை தவறாக பயன்படுத்தி ஆயிரம் கோடி ஊழல் என அனைத்து துறைகளிலும் ஊழல் வேரூன்றியுள்ளது. நீதிமன்றத்தால் ஊழலுக்காக தண்டிக்கப்படும் அமைச்சர்கள் இன்றும் பதவியில் தொடர்கின்றனர். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதை பறைசாற்றும் தொடர் கொலை நிகழ்வுகள், ஐந்து வயது சிறுமிக்கும் எண்பது வயது மூதாட்டிக்கும் தொடர்ந்து நடக்கும் பாலியல் கொடுமைகள், கட்டுப்பாடற்ற கள்ளச்சாராயத்தால் மாநிலம் முழுவதும் நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்களின் மரணங்கள் ஆகியவை மக்களின் பாதுகாப்பை கேலிக்கூத்தாக்கியுள்ளது. தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான வன்முறைகள் தினம் தினம் தொடர்கிறது. நீட்டு தேர்வை ஒழிப்பதாக வழங்கப்பட்ட பொய் வாக்குறுதிகள் மாணவர்களின் மருத்துவ கனவுகளை சிதைத்து அவர்களை தற்கொலைக்கு தள்ளுகிறது. அரசு நிதி முதல்வரின் அரசு நிதி முதல்வரின் வெற்று விளம்பரங்களுக்காக வீணாக செலவழிக்கப்படுகிறது. அந்நிய முதலீடு என்ற பெயரில் முதல்வர் மற்றும் அவரது உறவினர்களின் வெளிநாட்டு இன்பச் சுற்றுலாக்கள் நடைபெறுகிறது. பழைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி வெற்று விளம்பரங்கள் செய்யப்படுகிறது அப்படின்னு பெருசாக எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் உருட் இந்த கதையில் இது போன்ற இன்னும் பல வியப்பான ஆச்சரியமூட்டும் துரோக திமுக அரசின் உருட்டுகளையும் திருட்டுகளையும் வெளிக்கொண்டு வருவதே இந்த இணையதளத்தின் நோக்கம். யார் யாரெல்லாம் நான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கீழே போட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான இருக்கு, ஒரு இதுவாக இருக்குது. இன்னொரு தடவை நம்ம உருட்டி பார்ப்போம் இதில் என்ன வருது அப்படின்னு. இன்னொரு தடவை நம்ம உருட்டினோம் அப்படின்னா அரசு ஊழியர்கள் வந்துருக்குது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கீழே போய் பார்ப்போம். ரூபாய் எட்டாயிரம் அடிப்படை ஊதியம் பெறும் ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் பெற பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. இந்த இருபதாயிரம் ஆசிரியர்களுக்கும் திமுக அரசு காலமுறை ஊதியம் வழங்கும். பணியின் போது உயர்கல்வி முடித்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். போக்குவரத்து ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அனைத்து போக்குவரத்து ஊழியர்களுக்கும் பயன்படும் வகையில் மீண்டும் கொண்டு வரப்படும்.
வரல. பகுதி நேர கலை, இசை மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறையில் நிரந்தர பணிக்கு பரிசீலிக்கப்படுவார்கள், நடக்கலை. ஓகே, இதனால தான் அந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. சைடில் என்ன போட்டிருக்காங்கன்னா, துரோக சக்கரம் மக்களின் குரல் பதிவு செய்ய, நம்ம போய் பதிவு செய்யலாமா அந்த மாதிரி வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ வித்தியாசமாக இவங்களுடைய இந்த அப்ரோச். ஏன்னா அதிமுக வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் வைஸ் எதுவும் பெருசாக பண்ணது கிடையாது. பட் அதை ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து ஜேர்னலிஸ்ட்டுக்கெலாம் கூப்பிட்டுருக்குறாங்க, பல பேரை பேச வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சாரம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடுதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா எல்லா நேரமும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிய மக்கள் பயன்படுத்த முடியாது. ஆனால் ஒரு அட்ராக்டிவாக இருக்குது, என்னடா வித்தியாசமாக ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது மாதிரி பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி பல பேர் பண்ணியிருக்கிறாங்க. பட் அதிமுக பெருசாக ட்ரை பண்ணதே கிடையாது இது வரைக்கும். இது ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியாக இருக்கிறது. அதே சமயம் ஒவ்வொரு கட்சியும் தேமுதிக, தவெக, நாம் தமிழர் கட்சி, பாமக, திமுக அப்படின்னு எல்லாருமே அவங்களுடைய பரப்புரை வேலையை துவங்கிட்டாங்க. டூ எர்லியராக துவங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு எட்டு பத்து மாதம் இருந்து இருக்குது. இருந்தாலுமே முன்னதாக துவங்குவதற்கான காரணம் மக்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. மக்கள் யாரை தேர்வு பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, இன்றைக்கி ரொம்ப எளிமையாக மக்கள் எல்லா விடயங்களையும் புரிஞ்சுக்கிறாங்க. டே பை டே நிறைய சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது நம்ம முன்கூட்டியே இதை துவங்கி மக்கள் மன்றத்தில் போய் ரொம்ப நெருக்கமாக ஆக நம்ம துவங்கணும்னா துவங்கினா மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு கட்டத்தை போய் அடைய முடியும் அப்படின்னு எல்லா கட்சிகளும் நம்புகிறது அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆனால் திமுக அதிமுக பிரதானமாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது சிஎம் அவர்கள் வந்து மருத்துவமனையில் இருந்தாலுமே கூட இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத பண்ணி இப்போ அவர் ரீச் அவுட் பண்ணணும்னு நினச்சிருக்கிறாரு. ஆனால் அது இருமுனை கத்திங்கிற மாதிரியான விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா எதையுமே பண்ணலையா, அதனால தான் எவ்வளோ மனுக்கள் வருதோ அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இல்லை அப்போ இனிமேல் தான் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்போ இவ்வளோ நாள் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அதை புரிஞ்சுக்கலாம். இது எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு தெரியல மக்கள். இது ஒரு வித்தியாசமான விஷயமா தான் இருக்குது. ஸோ இப்படியாக ஓரணியில் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வாங்குறது தடையை கொடுத்துட்டாங்க. இப்போ வேறு மாதிரி அதை அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு வாக்காளர்களை தாண்டி கட்சி உறுப்பினர்களாக அதை மாற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கிறது. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். பட் எதிர்கட்சிகளெல்லாம் இப்போ பிரச்சாரத்தை ஆரம்பிச்சது நல்ல விஷயம் தான். காரணம் என்னென்னா, மக்கள் இஷ்யூஸை பேச ஆரம்பிப்பாங்க, மக்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ அது மக்கள்கிட்ட போய் எடுபடும். அதுதான் ரொம்ப முக்கியம். கஸ்டடியல் டார்ச்சராக இருக்கட்டும், மற்ற போலீஸோட அட்ராசிட்டியாக இருக்கட்டும், சமூக விரோதிகளோட அட்ராசிட்டியாக இருக்கட்டும், போதைப் பொருள் நடமாட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக கண்டித்து பேசும்போது தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் வரும். ஓகே, நம்ம தடுக்கணும், நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஜனநாயகத்தை கட்டமைக்க நிச்சயமாக உதவும் நம்ம பார்க்குறோம். இது போன்ற கட்சிகளுடைய இந்த டாக்டிக்ஸை ஒரு பார்வையாளராக நேராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்துக்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.